விழுப்புரம் மாவட்டம் கண்ணமங்கலம் என்ற ஊரில் கமலா என்ற பெண் 9ஆம் மாத கர்ப்பமாக இருந்தார். அவரது கணவர் வெளிநாட்டில் வேலை செய்து வந்தார். வீட்டில் தாயார் மட்டும் இருந்தார். ஒரு இரவு திடீரென கமலாவுக்கு கடும் வலி தொடங்கியது. மழை பெய்ததால் ஆம்புலன்ஸ் வர முடியவில்லை. அந்த நிலையில் கமலா மயங்கி போனார். ஆனால் அதே சமயம் அவர் கனவில் ஒரு தாயை பார்த்தார். அம்மன் சிவப்பு சேலையில், தலையில் பூமாலை, கையில் நீர் கலசம் வைத்திருந்தார். அம்மன் சொன்னாராம், பெய்யும் மழை என் வருகையை தடுக்காது மகளே, நான் உன்னோட இருக்கேன். அடுத்த நிமிஷமே கமலாவின் தாயார் வீட்டு கதவுக்குள் மஞ்சள் வாசனை பரவியது. மின்சாரம் இல்லாத அந்த இரவில் ஒரு தீபம் தானாக எரிய கமலா நலமாக குழந்தையை பெற்றார். மறுநாள் காலை பக்கத்து மாரியம்மன் கோவிலில் பூஜாரி சொன்னார், இன்று இரவு அம்மன் கோவிலில் தன்னால் தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து அந்த ஊர் மக்கள் கர்ப்பிணிகளை காக்கும் கண்ணமங்கலம் மாரியம்மன் என்று நம்பிக்கை வைத்து வழிபட ஆரம்பித்தனர்.